Bihar சட்டப்பேரவை தேர்தலில் இரண்டாம் கட்டமாக நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான இறுதிக்கட்ட பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. பீகார் மாநிலத்தில் உள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இரண்டு கட்டங்களாக தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இதில் நூற்று இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு கடந்த ஆறாம் தேதி நடைபெற்றது. இதில் வரலாற்று சிறப்புமிக்க வகையில் அறுபத்தைந்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகின. இந்நிலையில் மீதமுள்ள நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. இதற்கான தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை ஐந்து மணியுடன் நிறைவடைவதால் அரசியல் களம் உச்சகட்ட பரபரப்பை எட்டியுள்ளது. அரசியல் தலைவர்கள் இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெறும் இருபது மாவட்டங்களில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்கும் நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளில் மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று இரண்டு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இன்று மாலை ஐந்து மணியுடன் பிரச்சாரம் ஓய்ந்த பிறகு பதினொன்றாம் தேதி வாக்குப்பதிவிற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளது.